ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம class டென் பார்க்க போகிறோம். class டென்னில் என்ன டாபிக்னா basic borders or belt. Basic borders அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம ஒரு டிசைன் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பார்டர் கொடுப்போம், அதுதான் பேசிக் பார்டர். அதை நம்ம இப்போ ரொம்ப சிம்பிளாக பார்த்தோன்னா அது பேசிக் அப்படின்னு சொல்லலாம். அதுவே கொஞ்சம் ரொம்ப ப்ரீஃபாக பார்த்தோன்னா அது வந்து அட்வான்ஸ் அட்வான்ஸ் லெவல் இல்லைன்னா ப்ரைடல் பார்டர் அந்த மாதிரியும் சொல்லலாம். ஓகேவா? இதுவே நம்ம பார்டர் இல்லைன்னா பெல்ட் அந்த மாதிரி ரெண்டு விதமாகவும் சொல்லலாம். ஒரு டிசைன் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு இந்த சிம்பிளான ஒரு பார்டர் லைன் கொடுத்துட்டு பார்டர் டிசைன் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு டிசைன் போட்டுடலாம். டிசைன்னா என்னென்னா ஒரு ஃபில்லிங்ஸ் இல்லைன்னா கிரிட் பேட்டர்ன் அந்த மாதிரி கொடுக்கலாம். ஓகேவா? அந்த மாதிரி கொடுத்துட்டு திருப்பி அதை கம்ப்ளீட் பண்ணும்போது ஒரு சிம்பிளாக ஒரு பார்டர் டிசைன் கொடுக்கலாம். mehndi பொறுத்த அளவுக்கு நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான். இதுவே நம்ம இந்த பார்டர் க்ரியேட் பண்ணுறது கூட நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான். நம்ம என்னென்ன பேசிக்காக பேசிக் எலமெண்ட்ஸ் என்னென்ன பார்த்தோமோ அதெல்லாம் கம்பைன் பண்ணி நம்மளாக ஒரு டிசைன் கூட க்ரியேட் பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்சது, உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்களாக கூட ஒரு டிசைன் வந்து க்ரியேட் பண்ணி போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சட்டு சட்டுன்னு ஒரு டிசைன் முடிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு பார்டர் ஒரு பார்டர் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு டிசைன் டிசைனாக ஒரு ஃபில்லிங்ஸ் இல்லைன்னா ஒரு கிரிட் பேட்டர்ன் அந்த மாதிரி கொடுத்துட்டு திருப்பி ஒரு பார்டர் இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது கையில் ஈஸியாக ஃபினிஷ் பண்ணிடலாம். இந்த பார்டரில் மோஸ்ட்டாக என்ன நமக்கு தெரிஞ்சிருக்கணும்னா லைன் போட நல்லா பர்ஃபெக்டாக தெரிஞ்சிருதுன்னா ரொம்ப சிம்பிளாக நம்ம பார்டர் போட்டுடலாம். லைன் பர்ஃபெக்டாக போட தெரிஞ்சிருக்கணும். ஹம்ஸ் வந்து குட்டி குட்டியாக நல்லா ஈவனாக போட கற்றுருந்துருக்கணும். சரியா? இதை நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணாவே பார்டர்லாம் ஈஸியாக போட்டுடலாம். மோஸ்ட்டாக நம்ம பார்டரில் என்ன you use பண்ணுவோன்னா ஹம்ஸும் லைன்ஸும் தான். அதனால் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ நல்லது. உங்களுக்கு இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணணுன்னு ஆசை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். ஒரு சீரியல் பார்க்குற நேரத்தை நம்ம வந்து இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருமே ரொம்ப சூப்பராக ட்ரை பண்ணுறீங்க.
ஒவ்வொரு டிசைனுமே நல்லா பர்ஃபெக்டாக போட்டுட்ருக்கீங்க, ரொம்ப நல்லா இருக்குது பார்க்கும்போது. கரெக்ஷன் பண்ணவே ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி இருக்குது இப்போல்லாம் எனக்கு. இந்த மாதிரி நீங்களும் கற்றுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு ஒரு லைன் கூட பர்ஃபெக்டாக போட தெரியாது அப்படின்னா கூட பரவாயில்ல, ஈஸியாக நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். அடிக்கடி இந்த டிப்பை தொடச்சிக்கோங்க. கோனும் ரொம்ப பழசாக இருந்தாலும் அதை யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நமக்கு போடுறதும் ரொம்ப டைம் எடுக்கும், நம்மளோட டிசைனே மாற்றி கொடுக்கும். நான் சொல்கிறது நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து என்ன ஆகும்னா ரொம்ப ட்ரை ஆயிரும். பழசாக ஆக ரொம்ப ட்ரை ஆகும்போது என்ன ஆகும்னா உள்ளே அப்படியே செட் ஆகிடும். நம்ம டிசைன் போடும்போது வராது. நம்ம என்ன தான் அழகாக டிசைன் போட்டாலும் அது அவ்வளோவா நீட்டாக இருக்க மாதிரி இருக்காது. அதனால் ரொம்ப பழைய கோன்லாம் வச்சு உங்களோட டைமையும் உங்களோட இதையும் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் வந்து அழகாக ஒரு கோனே நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த பார்டர்ஸ் நான் இப்போ போட்டிருக்க மூணு பார்டர்ஸ்லேயும் உங்களுக்கு பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். நம்ம அதிகமாக என்ன யூஸ் பண்ணியிருக்கோன்னா லைன்ஸும் ஹம்ஸும் தான். அதனால் நீங்கள் ஹம்ஸை உங்களால் எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தோன்னா நமக்கு எதுவாக இருந்தாலும் கரெக்டாக வந்துடும். என்ன நாட்கள் தான் வேரி ஆகும் இல்லையா?
நான் இப்போ உங்களுக்கு கொடுத்துட்ருக்கிறது எல்லாமே ரொம்ப சிம்பிளான பார்டர் டிசைன் தான். இது வந்து நம்ம ஈஸியாகவும் போட்டுடலாம், சட்டனும் போட்டுடலாம். நம்ம போட போட நமக்கே ஃபாஸ்ட் வந்துடும். ஆரம்பத்திலே ஃபாஸ்ட்டாக நம்ம போடணும்னு நினைக்கக்கூடாது. நம்ம போட போட இருக்க இருக்க நமக்கு வந்து ப்ராக்டிஸ் ஆக ஆக ஃபாஸ்ட் அதுவே வந்துடும். ஆரம்பத்திலே நம்ம ஃபாஸ்ட்டாக போடணும், இப்போயே நம்ம ஃபாஸ்ட்டாக போட கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஃபஸ்ட்டு நல்லா பர்ஃபெக்டாக போட கற்றுக்கோங்க, அதுக்கப்புறமா ஃபாஸ்ட் தன்னால் வந்துடும். ஓகேவா? இந்த மாதிரி லைன் விட்டு போச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மேனேஜ் பண்ணவும் கற்றுக்கோங்க. லைன் விடாமல் பர்ஃபெக்டாக தான் வரணும் அப்படின்னு அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாருக்கும் இந்த மாதிரி நடக்கும். அதை எப்படி நம்ம மேனேஜ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் விஷயம். நீங்கள் அந்த மாதிரி பண்ணக்கூடாது, பர்ஃபெக்டாக இருக்கணும், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல முடியாது, அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். எல்லாரோட இதுவும் நமக்கும் தெரியும். அதனால் உங்களுக்கு கரெக்ஷன் பண்ணும்போதே கூட எனக்கு திருப்பி திருப்பி ரீடு கொடுக்கறதுக்கும் சங்கடமாக இருக்கும். எங்கே இவங்க சங்கடப்பட்டுருவாங்களோ, ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ணுறதை விட்டுருவாங்களோ அதனால் அப்படின்னு கூட எனக்கு பயமாக இருக்கும் சில நேரம். அதே மாதிரி இந்த டாட் இதையும் நல்லா போட கற்றுக்கோங்க. நான் திருப்பி திருப்பி சொல்கிறது அதுதான். இது நம்ம நிறைய கிளாஸில் பார்த்துருக்கோம், நிறைய டிசைனில் பார்க்குறோம். அதனால் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா கற்றுக்கோங்க. பேசிக்கில் நம்ம நல்லா ஸ்ட்ராங் ஆகிட்டோன்னா ஈஸியாக எல்லாமே போட்டுடலாம். ஓகேவா?
அதேமாதிரி பார்டர்ஸில் மோஸ்ட்டாக என்ன வரும்னா தின் லைன், திக் லைன் அந்த மாதிரி தான் வரும். அந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது தான் அந்த டிசைனும் நல்லாயிருக்கும். நம்ம எல்லாமே தின்னாக கொடுத்துட்டே இருந்தோம்னா நல்லா இருக்காது, எல்லாமே திக்காக கொடுத்துட்டே இருந்தாலும் நல்லா இருக்காது. ரெண்டுமே கம்பைன் பண்ணி அப்பப்போ கொடுக்கும்போது தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி அங்கங்கே ஸ்ட்ரோக்ஸ் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி நம்ம மெஹந்தியில் வேரியேஷன் காமிச்சா தான் நல்லாயிருக்கும். அப்படியே மைல்டாக போட்டுகிட்டே போனோம்னா சுத்தமாக நல்லா இருக்காது. அதனால் ஒரு ஒரு பிளேஸில் தின்னாக போடணும், அப்புறம் திக்காக போடணும். இந்த மாதிரி எல்லாமே கம்பைன் பண்ணி தான் போடணும்.
இந்த லீஃப் போடும்போது இங்கே ஒரு கைட்லைன் மாதிரி கூட போட்டுக்கோங்க. இப்படி தின்னா இப்படி தின்னா இப்படி போட்டுட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் இப்படி லீஃப் போடுங்க. இப்படி போடும்போது என்ன ஆகும்னா அப்படியே ஈவனாக வரும். ஓகேவா? அதே டிப்பு வந்து நம்ம அந்த ஹம்புக்கு கூட யூஸ் பண்ணலாம். நம்ம ஹம்ப் போடும்போது கீழே ஒரு கைட்லைன் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹம்ப் போடும்போது ஈவனாக கிடைக்கும் நமக்கு. ஓகேவா? இன்றைக்கி நம்ம மொத்தமாக டென் பேசிக் பார்டர் பார்த்துருக்கோம். பார்டர் இல்லைன்னா பெல்ட் எது வேணாலும் சொல்லலாம். இந்த பார்டர்ஸ் வந்து ரொம்ப சிம்பிளாக, இந்த பார்டர் டிசைன்லாம் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் நான் மேக் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது எல்லாமே நம்ம என்ன பொதுவாக இருக்குன்னா வெறும் லைன்ஸ், ஹம்ஸ், அப்புறம் டாட்ஸ், இதுதான் மோஸ்ட்டாக இருக்குது. அப்புறம் அந்த வெயின்ஸ் இருக்குது. ஓகேவா? இது நீங்கள் ஈஸியாக ப்ராக்டிஸ் பண்ணிடலாம். கண்டிப்பாக நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராகவே ப்ராக்டிஸ் பண்ணி சென்ட் பண்ணுறீங்க. பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கண்டிப்பாக இந்த கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணுன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ இங்கே முடியுது. இந்த வீடியோ தான் இங்கே முடியுது. உங்கள் ப்ராக்டிஸ் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. So keep practice, keep on practice, keep supporting me always. Thanks for வாட்சிங்.